தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மீன ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மீன ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. எல்லாரும் நலமாகவும் வளமாகவும் இருக்கீங்கன்னு நம்புறேன். மீனராசிக்காரங்க தினமும் கோவிலுக்கு போனாலும் ஆடி மாதத்துல வரும் ஆடி 18க்கு பிறகு ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க. இது நடக்கும்னு போட்டிருக்கேன், பயப்படாதீங்க. நல்லதும் நடக்கும். ஒரு பரீட்சையை எடுத்துக்கிட்டா கூட 10 பாடத்துல இருந்து கொஸ்டின் பேப்பர் ரெடி ஆகுது. அதுல அதிகமா கேள்வி கேட்கறது எந்த பாடம்னு தெரிஞ்சிருந்தா நான் அதிகமா மார்க் வாங்கியிருப்பேனே, நான் இன்னும் கொஞ்சம் கூடுதலா அந்த பாடத்தை வந்து கவனம் கொடுத்து படிச்சிருப்பேனே அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன நடக்க போகுது, அட யூகத்துக்காவது நம்ம சொல்லுவோம், அவன் சொன்னான்ப்பா அதே மாதிரி நடந்துருச்சு அப்படியெல்லாம் யோசிப்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க இந்த அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கா, உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, அந்த கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு எந்த மாதிரியான சாதகமான பலன் இருக்கு, பாதகமான பலன் இருக்கு, இப்படி நம்ம சொல்லும் போது நீங்க உங்களை தற்காத்துக்க முடியும். அந்த வகையில தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு விதியின் அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். புரியுதுங்களா? நல்லது தாங்க நடக்க போகுது, கவலையை விடுங்க. தெய்வங்களோட அனுகிரகத்தினால இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு, அதாவது 12 ராசிகளுக்குமே நல்ல முறையில தாங்க இருக்க போகுது. காலபுருஷ சக்கரத்துல 12வது ராசியாக வலம் வரக்கூடிய மீன ராசி அன்பர்களே, இந்த மீன ராசிக்காரர்களுடைய கேரக்டர் எப்படி தெரியுமா இருக்குங்க? நல்லவர்களுக்கெல்லாம் சாட்சிகள் 2, ஒன்னு மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சி அம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சி அம்மா, அதுவே உள்ளத்தின் காட்சி அம்மா, அதுவே உண்மையின் சாட்சி அம்மா அப்படின்னு மனசாட்சிக்கு பயந்து வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களே, இந்த கலி யுகத்துல நல்லது கெட்டதை பார்த்து வாழ்க்கையை நடத்திட்டு இருக்க உங்களுடைய கண்ணீருக்கு யாருங்க பொறுப்பேத்துக்கிறது? பண்றதெல்லாம் பண்ணிட்டு எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதுன்னு நீங்க சொல்லுவீங்க. மேடம் என்ன மேடம் பேசுறீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன்னு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு இப்ப நீங்க சண்டைக்கும் வருவீங்க. பண்றதெல்லாம் பண்ணிட்டு அப்படின்னா எல்லாருக்கும் நல்லதை பண்ணிட்டு இருக்கீங்களே, கெட்டது பண்ணவனுக்கும் நல்லதே பண்றீங்க. பெரியவங்க ஒரு விஷயம் சொல்லி இருக்காங்க, பாம்புடைய குணம் என்ன பண்ணும்? என்னதான் பால் பார்த்தாலும் கொத்ததான செய்யும். பாம்புக்கு நீங்க பால் பார்க்கறதுனால அது வந்து அதனுடைய உடம்புல இருக்கக்கூடிய விஷம் அப்படிங்கிறது மாற போறது கிடையாது. தேளுடைய குணம் கொட்டுறது. அந்த மாதிரி நீங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே மனுஷன் அப்படிங்கிற இதை மாத்தி உங்களை கல்லா மாத்தி கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. கும்பிடுறது அப்படின்னா உங்களை காலி பண்ணி கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் தெரியுமா? அதுவும் உங்களுக்கு கும்பிடுறாங்க அப்படின்னு உடனே மீன ராசி என்னை கும்பிடத்தானே செய்யறாங்க, பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லுவீங்க.
ஏங்க, மண்ணா போனதுக்கு அப்புறம் உங்களை கும்பிட்டா என்ன, கும்பிடலனா என்ன, காலம் அறிந்து செயல்படுங்க. உங்களை ஒருத்தவன் தட்ட வரானா அவன் தட்டுறதுக்கு முன்னாடி ஒதுங்கி நில்லுங்க. உங்களை காலை வாரி விடுறவனுக்கு நீங்க நல்லா வந்துட்டு வாட்டமா நின்னீங்க அப்படின்னா அவன் ஒரு காலை வார மாட்டான், ரெண்டு காலையும் சேர்த்து தொபுக்கடின்னு கீழே தள்ளிட்டு போயிடுவான். இப்படி நிறைய இடங்கள்ல சரக்குகள் பார்த்துக்கிட்டே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களே, இன்னும் நிறைய பதிவுகள்ல நான் சொல்லியிருக்கேங்க. உங்களுடைய அழுகை அப்படிங்கிறது தண்ணீர்ல அழக்கூடிய மீனுடைய அழுகை வந்துட்டு பொய் அழுகையா இல்ல உண்மையாவே அழுகுதான்னு யாருக்கு தெரியும்? முக்கியமா சொல்லணும்னாக்கா உங்களுக்கு தாகம் எடுக்குங்கிறது முதல்ல அவங்களுக்கு தெரியுமா? ஏன் உங்களுடைய குணத்தை உங்களுக்கு வலிக்குங்கிறத நீங்க வெளியே காட்டாம இருக்கிறதுனாலையும் மற்றவங்க யாருக்குமே உங்களுடைய உணர்ச்சியை வந்துட்டு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆளும் கிடையாது. ஃபர்ஸ்ட் உங்களுடைய உணர்ச்சியை நீங்க புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்க மதிப்பு கொடுத்தீங்க அப்படின்னா தான் மற்றவங்க புரிஞ்சுப்பாங்க. ஏன் நீ பண்றது எனக்கு வலிக்குது, ஏன் நீ பண்றது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி பழகுங்க. சொல்லாம இருக்கிறதுனால எவ்வளவு இடங்கள்ல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இப்ப வரைக்கும் அல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த விஷயம் எல்லாம் உண்மைன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயமா பதிவிடுங்க. என்னடா அந்த பொண்ணு பேசுது அப்படின்லாம் நினைச்சாலும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நம்ம உண்மையா தான் பேசிட்டு இருக்கோம். மீனத்தை பொறுத்த வரைக்கும் பாசத்தை வெளிக்காட்டுறதையும் தாண்டி நிறைய இடங்கள்ல பாசத்தினால பயந்து நடுங்கி நல்லது கெட்டதை வெளிப்படுத்தாம இருந்தீங்க. ஏன்னா மனசாட்சி படி கூட பிறந்தவங்க அப்பா அம்மா உறவுக்காரங்க நண்பர்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு இடத்த கொடுத்து அவங்களுக்கு வந்து மதிப்பும் மரியாதையும் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை அவங்களுடைய பாதத்துக்கு பூஜை பண்ற மாதிரி கொடுத்து இப்ப வந்து கண்ணீரும் கம்பளையுமா நின்று கடவுள் மட்டும் என்னங்க செய்வார்? கடவுள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க மற்றவங்களுக்கு கொடுத்துட்றீங்க, சரிங்களா? உங்களுடைய தாகத்துக்கு கடவுள் வந்துட்டு நீர் கொடுத்தா அது மற்றவங்களுக்கு தாகமே எடுக்காட்டியும் அவங்க கையில நீங்க கொடுத்துட்றீங்க. இதை தான் நான் குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னாக்கா நாசுக்கா சில விஷயங்களை சொல்றேங்க. இதெல்லாம் நிறைய இடங்கள்ல நீங்களே அப்ளை பண்ணி பாருங்க. நீங்க எந்தெந்த விஷயங்கள்ல எந்தெந்த வாய்ப்புகளை தவற விட்டுருக்கீங்க, மற்றவங்களுக்கு தாரவாத்து கொடுத்துருக்கீங்கன்னு. ஸோ அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட மீன ராசிக்கு அடுத்து வரக்கூடிய இந்த ஆடி மாதத்துடைய இறுதி நாட்கள் எப்படி இருக்க போகுது தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இதனாலையாவது உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வெளிச்சம் பிறக்கட்டும். உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் உங்க ஜாதகத்துல கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்துதான் நம்ம சொல்ல முடியுங்க. அந்த வகையில மீனராசிக்காரங்களே poorattathi நட்சத்திரம் 4ஆம் பாதம், uthirattathi revadhi இவங்க 3 பேரும் ஆட்சி பெற்றதுதான் மீனராசி. அதாவது இந்த 3 நட்சத்திரங்கள் இவங்களுடைய அமைப்புல கிரக நிலைகள்னு பார்த்தோம்னாக்கா ராசியில சந்திர பகவான், தன வாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய் பகவான், தைரிய வீரியஸ்தானத்துல சுக்கிர பகவான், சுகஸ்தானத்துல குரு பகவான், பஞ்சமஸ்தானத்துல சூரிய பகவான், அவர் கூடவே புதன் பகவான், ரண ருண ரோகஸ்தானத்துல செவ்வாய் பகவான், அவர் கூடவே கேது பகவான், ஐன சைன போகஸ்தானத்துல சனி பகவான், அவர் கூடவே ராகு பகவான். இப்படி கிரக நிலைகள் இருக்குதுங்க.
17/7/2025 அன்னைக்கு புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாற்றமாகிட்டார். 26/7/2025 அன்னைக்கு சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாற்றம். 29/7/2025 அன்னைக்கு செவ்வாய் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து கலத்திரஸ்தானத்துக்கு மாற்றம். 3/8/2025 அன்னைக்கு புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாற்றம்ங்க. இப்படிப்பட்ட கிரகங்களோட அமைப்பின் காரணமா உங்களுக்கு பலன்கள்னு பார்த்தோம்னா எதிர்காலத்தை மனசுல கொண்டு செயல்படுவீங்க. திட்டமிடுதல் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல நிச்சயமா உங்களுக்கு இருக்குங்க. இத்தனை நாளா எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாம வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தீங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படி உங்களுக்கு சூழல் கொடுக்கல. எதை செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு திட்டம் போட்டு அதை தான் செயல்படுத்த போறீங்க. எல்லாமே நல்ல விதத்துல இருக்க போகுது. அடடா இவனா இப்படியா, அடடா இவனா இப்படி அப்படின்னு மற்றவங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல காலம் பிறக்க போகுது. பொருள் சேர்க்கை உண்டாகும். ஆசைப்பட்ட ஒரு பொருளை இத்தனை நாளா வாங்கி இருப்பீங்களா? ஆனா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால ஆசைப்பட்ட பொருள் மட்டும் இல்லைங்க, நிறைய வந்துட்டு விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. எல்லா சேர்க்கையும் உண்டுங்க. சுப நிகழ்ச்சிகளுக்கு பஞ்சமே இருக்காது. சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது. விருந்து நிகழ்ச்சிகளை எல்லாமே கலந்துக்குவீங்க. சந்தோஷத்துல திளைக்க போறீங்க. இடமாற்றம் ஏற்படும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய மீன ராசிக்கு எடுத்த காரியங்கள் தாமதப்படுது அப்படிங்கிற கவலை உண்டாகலாங்க. ஆனா அந்த தாமதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதீத அனுகூலமான பலன்களை கொடுக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் யோகமான அமைப்பு இருந்தாலும் நீங்க ரொம்ப நேரம், அதாவது இரவு நேரங்கள்ல கண் விழிக்க வேண்டி வரலாங்க. அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட மன வருத்தம் இருந்துச்சு இல்லையா, ரொம்ப நாளா அந்த மன வருத்தம் அப்படிங்கிறது நீங்குங்க. வாழ்க்கையில நல்ல ஒரு சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்க போறீங்க. இது நாள் வரைக்கும் ஒரு நிமிஷம் ஒரு நொடி நான் வந்து சந்தோஷமா இருந்திருக்கேனா அப்படின்னு நீங்க என்ன கேட்பீங்க இல்லையா? ஸோ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஆடி மாதத்துடைய இறுதி நாட்கள்ல நிறைய சந்தோஷமான விஷயங்கள், நல்ல நல்ல தகவல்கள் உங்க காதுக்கு வந்து சேரும். புரியுதுங்களா? அடுத்ததா குடும்பத்துல உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணுங்க. கொஞ்சம் அவங்க ஏதாவது வந்துட்டு உடல் அசதியா இருக்கு, இல்ல தலை வலிக்குது, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன உபாதைகளை சொன்னாலும் சரி, உடனடியா மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போயிட்டு ஆலோசனை பெற்று அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க. இல்லாட்டி தவற விட்டுட்டீங்க அப்படின்னா பெரிய மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா விருந்தினருடைய வருகை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகமா இருக்குங்க. மேலும் புதுசா ஏதாவது முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா அதுல தயக்கம் ஏற்படலாங்க. அந்த தயக்கத்தை நீங்க வந்துட்டு தடுக்கணும் அப்படின்னா கடவுள்கிட்ட போயிட்டு ஒரு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த முடிவை பத்தி யோசிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ ரொம்ப நாளாக வந்துட்டு பழைய பாக்கிகள் வந்து வசூல் செய்ய முடியாமல் தவிச்சிட்டு இருக்கக்கூடிய மீன ராசிக்கு கூட இந்த காலகட்டம் பழைய பாக்கிகள் எல்லாத்தையுமே வசூல் செஞ்சு கொடுக்கும். பிள்ளைகளுடைய வழியில செலவு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசி ரொம்பவே கவனமா இருக்கிறது நல்லதுங்க. பண வரவு தாராளமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதீதமா செலவு செய்யாதீங்க. அல்லது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மீன ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபம் தருங்க.
செலவுகள் கூடும். வரவுக்கும் செலவுக்கும் சரியா போகுதுங்கிற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆனா உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படின்னு இந்த காலகட்டத்துல சுப செலவுகளாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செலவுகளாகவும் மட்டும்தாங்க இருக்கும். அடுத்ததா உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க கூடுதலா உழைக்க வேண்டி இருக்குங்க. அந்த உழைப்பு தான் உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். மேலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல பயணங்கள் செல்ல நேரிடலாங்க. அது குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளிநாடு பயணம் செல்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய திறமைக்கு வந்து உகந்த காலகட்டமா வந்திருக்கு. நிறைய பேரும் புகழும் பெறக்கூடிய காலகட்டங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செலவுகள் அதிகரிக்குங்க. இவங்களை தொடர்ந்து மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற கூடுதலா நீங்க நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுடைய பொறுப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. ஆக மொத்தத்துல இந்த மீனராசிக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது பல விதங்கள்ல நன்மைகளை மட்டும்தான் கொடுத்திருக்கு. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் இல்லையா? அடுத்து நான் வந்துட்டு கூடுதலா நட்சத்திர பலன்களை சொல்றப்ப உங்களுக்கு இன்னும் சிறப்பா ஒரு புரிதல் ஏற்படும். அந்த வகையில poorattathi நட்சத்திரம் 4ஆம் பாதம் உங்களுக்கு விரும்பியது எல்லாமே கிடைக்குதுங்க. கூடுதலா நீங்க முயற்சி செய்யணுங்க. அடுத்ததா சந்திரனுடைய சஞ்சாரத்தினால பண வரத்து அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்துக்கு ரொம்பவே அதிகமா இருக்கும். பயணங்கள் மூலமும் லாபம் உண்டாகும். புதிய நபர்களுடைய நட்பு உண்டாகும். அந்த நட்பு வந்து உங்க வாழ்க்கைக்கு ஒரு இருட்டு இருந்த பாதை வந்து ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து சேர்க்குங்க. இந்த காலகட்டத்துல வாகனங்கள் மூலமும் லாபம் உண்டாகும். அரசாங்கம் தொடர்பான காரியங்கள் எல்லாமே சாதகமான பலன் கிடைக்குங்க. ஆக மொத்தத்துல சொல்லணும்னா poorattathi நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நீங்க தான் ராஜா. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து உங்க கதவை வந்து தட்ட போகுது. நீங்க திறந்து வச்சா மட்டும் போதும். ஏன்னா அந்த அளவுக்கு போகக்கூடிய இடங்கள்ல எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமைய போகுது. இதை தொடர்ந்து uthirattathi நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல விதங்கள்ல புகழ் கூடும். மற்றவங்களுடைய பிரச்சனையில நீங்க தலையிட்டு அவங்களுக்காக நீங்க பேசி வாதாடி வெற்றி பெற்று கொடுப்பீங்க. இதன் காரணமா சமூகத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலையும் வியாபாரத்திலையும் உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் விலகும். எதிரிகள் மறைஞ்சு போயிடுவாங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் விரிவாக்கம் செய்வதற்கான தேவையான பண உதவிகள் எல்லாமே கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிலுவையில் இருந்த பணம் வந்து சேரும். மேல் அதிகாரிகள் வந்துட்டு உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. சக ஊழியர்களுடைய மத்தியில உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். எப்பா சொல்லவே வேண்டாம், uthirattathi நட்சத்திரம் சூப்பரான நாட்களா அடுத்து வரக்கூடிய நாட்கள் இருக்குங்க. இதை தொடர்ந்து revadhi நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும், உறவுக்காரர்களுடைய வருகையும் இருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். நிலம் வீடு மூலம் லாபம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே பொறுத்த வரைக்கும் நெருக்கம் அதிகரிக்குங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சுவையான உணவுகள் எல்லாமே எடுத்துப்பீங்க. உங்களுடைய மனோபலம் இருக்கு இல்லையா, அந்த மன உறுதி அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஆக மொத்தத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்துல மீன ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாட்களா மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஒரு தெய்வத்துக்கு நீங்க வழிபாடு வைக்கணும். யார் தெரியுங்களா? குரு பகவானுக்கு. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இப்போவே நீங்க குரு பகவானை வணங்கணுங்க. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. அவருடைய நாமத்தை 3 முறை சொல்லுங்க. முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவிடுங்க.
ஏன்னா இவர் வந்து சுப கிரகம். இவருடைய அனுகிரகத்தினாலதான் உங்களுக்கு எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாக போகுது. கோடி கோடியான நன்மைகள் கொட்டி கொடுக்க போறாரு. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும்னா, நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் நிற கொண்டக்கடலை மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யுங்க. நீங்களும் அன்றைய நாள்ல மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, மங்களம் உண்டாகும். நினைச்ச காரியங்கள் கைக்கூடி வரும். பல விதங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கும். நீங்களா வந்துட்டு ஒரு காரியத்தை கெடுக்கணும்னு நினைச்சாலும் முடியாதுங்க, அதுவும் உங்களுக்கு சாதகமா இருக்கும். மத்தவங்க செஞ்ச வேலை கூட உங்களுக்கு பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த குருவி உட்கார்ந்து பணம் பலம் விழுந்த கதையா உங்களுக்கு எல்லா விதங்களையும் நல்ல விதமாகவே இருக்க போகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் இன்னொன்னு சொல்றேங்க, கேட்டுக்கோங்க. நவ கிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம், செல்வம் சேரும், கல்வியில வெற்றி கிடைக்கும். வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தியை வணங்குவது, வயதானவர்களுக்கு உதவி செய்வதும் எல்லா நன்மைகளையும் பெற்றுத்தரும், செல்வ சேர்க்கை உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய் மற்றும் வியாழன். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட தினங்கள் ஆகஸ்ட் 5, 6, சந்திராஷ்டமம் தினங்கள் ஆகஸ்ட் 1, 2. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே யார்கிட்டயுமே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தான் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கீங்க. முக்கியமா கடவுள்கிட்ட வழிபாடே வச்சாலும் சரி, உனக்கு தெரியாத ஒண்ணு இல்ல, ஏதோ ஒண்ணு பார்த்து பண்ணு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அசால்ட்டா கும்பிட்டுட்டு வருவீங்க. மற்ற ராசிக்காரர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோரிக்கைகளை சாமி கிட்ட வைப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு என்ன தேவைன்னு கூட சொல்லி வேண்ட மாட்டாங்க, மற்றவங்க தேவைக்கு வேண்டுவாங்க. இந்த விஷயம் உண்மை நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயமா பதிவிடுங்க. இப்படிப்பட்ட ஒரு வெகுளித்தன்மை கொண்ட மீன ராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த ஆடி மாதத்துடைய நாட்கள் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் வரம் கொடுக்கக்கூடிய நாட்களா அமைய போகுதுங்க. வரம்னா சர்வ சாதாரணமா இல்லைங்க, மற்றவங்க எல்லாரும் வாயடைச்சு போகக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு வசந்த காலம் வந்துருச்சு. ஓகேங்களா? கடவுளுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுடைய கையை கெட்டியா பிடிச்சிருச்சு. இனி எந்த ஒரு தடையும் கிடையாது, தாமதமும் கிடையாது. யார் நினைச்சாலும் உங்களை வந்துட்டு அழிக்கவே முடியாது. உங்களுக்கு எதிரின்னு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அதை நீங்களே நினைச்சா மட்டும்தான் செய்ய முடியுங்க. சரிங்களா? நீங்க தான் உங்களுக்கு எதிரியாவே இருப்பீங்க. இவ்வளவு நாட்களா நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு பதிலா இந்த வரக்கூடிய நாட்கள் இருக்கும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இவ்வளவுதாங்க. இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டா போதுங்க, கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுசா கிடைக்கும். இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையணும்னு சொல்லி உங்களுக்கு கடவுள்கிட்ட நானும் மனசார பிரார்த்தனை வச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.